Hello friends, welcome to Real Crime Stories. தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையை அடுத்து இருக்க பாவக்கல் கரிய பெருமாள் வலசு கிராமத்தை சேர்ந்தவங்க 50 வயசான அலமேலு. இவங்க ஒரு கூலி தொழிலாளி. இவங்களுக்கு ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி அவங்களோட உறவினர் கூட கல்யாணமாகி அதே ஊர்ல வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே கூலி வேலை பார்த்து தங்களோட லைஃபை ரன் பண்ணிக்கிட்டும் இருந்திருக்காங்க. கல்யாண வாழ்க்கை எல்லாரையும் போலவே சந்தோஷமாவே அமைஞ்சிருக்கு. அவங்களோட சந்தோஷத்துக்கு பரிசா ஒரு வருஷம் கழிச்சு ஒரு பையன் பிறக்கிறான். அந்த பையனுக்கு ஏழுமலை அப்படின்னு சொல்லி பேர் வச்சு ரெண்டு பேரும் தங்களோட பாசத்தை மொத்தமாக காட்டி வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஏழுமலைக்கு ஒரு 1.5 வயசு ஆகும்போது இன்னொரு பையன் பிறக்கிறான். அந்த பையனுக்கு சேட்டு அப்படின்னு சொல்லி பேர் வச்சு ரெண்டு பசங்களையும் அலமேலு தம்பதி ரொம்ப அன்பா வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. பசங்க கணவர்னு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்ச அலமேலுவோட வாழ்க்கையில ஒரு பெரிய புயல் அடிக்க ஆரம்பிக்குது. அலமேலுவோட கணவர் திடீர்னு உடல்நல குறைவுனால இறந்து போயிடுறாரு. வெறும் ஒரு 5 வருஷத்துக்குள்ளேயே அவங்களோட கல்யாண வாழ்க்கை முடிஞ்சு போயிருது. கணவர் இறந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன செய்ய போறோம், இனிமே இந்த ரெண்டு பசங்களையும் நம்ம எப்படி வளர்க்க போறோம், அவங்கள எப்படி ஆளாக்க போறோம் அப்படின்ற ஏகப்பட்ட கேள்விகள் அலமேலு மனசுல இருக்கு. ஊர்ல இருக்கக்கூடிய அவங்களோட சொந்தக்காரங்க அலமேலுவுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க. சின்ன வயசுலேயே அவங்க விதவையாகி இருந்தாலும் ரெண்டு பசங்க மட்டும்தான் தன்னோட மீதி வாழ்க்கை அப்படின்னு நினைச்சு வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. பசங்களை ஸ்கூல்ல சேர்த்து விட்டுட்டு ஊர்ல கிடைக்கக்கூடிய எல்லா கூலி வேலைக்கும் போகவும் ஆரம்பிக்கிறாங்க. அதில் கிடைக்கிற வருமானத்துல தன்னால் முடிஞ்ச வரைக்கும் ஏழுமலையையும் சேட்டையும் நல்லாவே வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. கணவர் இல்லாம தனியா வாழ்றது ரொம்ப கஷ்டம். சின்ன வயசு தானே, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா உனக்கு இன்னும் உதவியா இருக்கும்னு சொல்லி சொந்தக்காரங்க எவ்வளோ சொல்லியிருக்காங்க. ஆனால் அலமேலு அந்த மாதிரி எனக்கு எந்த ஆசையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுக்கவும் செஞ்சுருக்காங்க. இதனால அலமேலு மேல ரெண்டு பசங்களுக்கும் ரொம்பவே பாசம் இருந்திருக்கு. இப்படியே இவங்களோட வாழ்க்கை பல வருஷங்களா கடந்து போய்கிட்டு இருக்கு. மகன்கள் வளர்ந்து பெரியவங்களா ஆனதுக்கு அப்புறம் தன்னோட அம்மா இனி கஷ்டப்படவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மூத்த மகனான ஏழுமலை திருப்பூர்ல ஒரு கம்பெனியில வேலைக்கு சேர்றாரு. அங்கேயே தங்கி வேலை பார்க்கறனால தம்பி சேட்டு அம்மா கூட தங்கி கிருஷ்ணகிரியில வேலைக்கு போயிட்டு டெய்லியும் வீட்டுக்கு வந்துட்டு இருந்திருக்காரு. ரெண்டு பசங்களும் வேலைக்கு போனதுக்கு அப்புறமா அலமேலு எப்பவாவது மட்டும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ 3 பேரோட வருமானம் இருக்கனால ஃபேமிலி நல்லாவே ரன் ஆயிட்டு இருந்திருக்கு. பையன் வேலைக்கு போனதுக்கு அப்புறமா அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைச்ச அலமேலு பொண்ணு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
அப்போதான் தன்னோட அண்ணன் பொண்ணான பவித்ரா தன் மகனுக்கு கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. சொந்தத்தில் கட்டினா நம்ம கூட ரொம்ப இணக்கமாகவும் இருப்பா, நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு நினச்சவங்க சம்மந்தம் பேச ஆரம்பிக்கிறாங்க. பவித்ராவோட அப்பா அம்மா எல்லாருக்குமே ஏழுமலைக்கு தன்னோட பொண்ணை கொடுக்கறதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. அதனால பெரியவங்க எல்லாமே பேசி முடிவு பண்ணி அதுக்கப்புறம் கல்யாண ஏற்பாடுகள் எல்லாமே செய்கிறாங்க. ஒரு 2021 குறிச்ச தேதியில் ஏழுமலை பவித்ரா கல்யாணமும் நடக்குது. மருமக வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அலமேலு பவித்ராவை நல்லாவே பார்த்துக்க ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட அண்ணன் பொண்ணு தானே, இனி மருமக குடும்பத்தை பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா அவங்கள நம்பியிருக்காங்க. பவித்ராவும் கல்யாணமான புதுசுல மாமியார் கூட நல்லா தான் இருந்திருக்காங்க. ஏழுமலை திருப்பூர் கம்பெனியில் நல்ல சம்பளம் கிடைக்கிறனால கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கொஞ்ச நாள் மட்டும் வீட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறம் மனைவியை அம்மா கூட விட்டுட்டு வேலைக்கு கிளம்பி போயிருக்காரு. ஏழுமலை திருப்பூருக்கு திரும்பவும் வேலைக்கு போனதுக்கு அப்புறமா அவங்களோட கிராமத்து வீட்டில் அம்மா அலமேலு, அவங்க ஒய்ஃபு பவித்ரா, அதுக்கப்புறம் அவங்களோட தம்பி சேட்டு 3 பேரும் தான் இருந்திருக்காங்க. ஏழுமலை சனி ஞாயிற்றுக்கிழமையில கிடைக்கக்கூடிய லீவ்ல மட்டும் வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா பவித்ரா கன்சீவ் ஆகுறாங்க. அம்மா வீடும் அதே ஊரில் இருந்தனால கொஞ்ச நாள் இங்கேயும் மீதி நாள் அம்மா வீட்லேயும் தங்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா பவித்ரா ஏழுமலை தம்பதிக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. அலமேலுவுக்கு பேத்தி பிறந்ததுக்கப்புறம் ரொம்பவே சந்தோஷமா இருந்திருக்காங்க. கல்யாணமாகி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் ஏழுமலை திருப்பூர்ல தான் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. இதனால கணவர் லீவ்ல வந்தா மட்டும்தான் சந்தோஷமா இருக்க முடியும், மற்றபடி தனிமையில தான் தவிச்சிருக்காங்க பவித்ரா. அப்பதான் அவங்களுக்கு உணர்ச்சிகளை அடக்க முடியாம ஒரு தவறான பாதையை நோக்கி போறாங்க. மாமியார் ஆடு வளர்க்குறனால சில நேரம் பவித்ராவும் குழந்தையும் மட்டும்தான் வீட்டில் இருந்திருக்காங்க. அப்பதான் பக்கத்து வீட்டில் இருந்த 19 வயசு பையனான மணிகண்டன் கூட பவித்ரா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. 19 வயசாகக்கூடிய இந்த மணிகண்டன் பிகாம் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருந்திருக்கான். காலேஜ் போகாம வீட்டில் இருக்க நாளில் பவித்ரா கூட சும்மா பேச ஸ்டார்ட் பண்ணியிருக்கான். மணிகண்டன் தான் கிட்ட பேசுறது பவித்ராவுக்கு பிடிச்சு போகனால டெய்லியும் அந்த பையன் கூட ஏதாவது ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பவித்ராவுக்கு மணிகண்டன் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரவும் ஆரம்பிக்குது. மணிகண்டனுக்கு பவித்ரா ஆல்ரெடி மேரேஜ் ஆகி ஒரு குழந்தையும் இருக்கு அப்படின்னு நினைக்காம அவங்க கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்க ஆசைப்படுறான். கணவர் இல்லாம தனிமையில் இருந்த பவித்ரா மணிகண்டன் கூட ரொம்பவே நெருக்கமாக ஆரம்பிக்கிறாங்க. இது கொஞ்ச நாள் போகும்போது தகாத உறவாகவும் மாற ஆரம்பிக்குது. பக்கத்து வீடுனால மாமியார் வெளியில போனதுக்கு அப்புறமா மணிகண்டனை தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து உறவு வைக்கவும் ஆரம்பிக்கிறாங்க பவித்ரா. இது தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருந்திருக்கு. மாமியார் அலமேலு மருமக பக்கத்து வீட்டு பையனோட இப்படி தப்பான உறவுல இருக்கான்னு தெரியவே இல்லை. குழந்தை இருக்கு, அதை பார்த்துக்கிட்டு இவ வீட்டிலேயே இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிதான் அவங்க வீட்டு வேலையை கூட செஞ்சு வச்சுட்டு மருமகளை குழந்தைய மட்டும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஆனால் இதை எதையுமே யோசிக்காத பவித்ரா மணிகண்டனோட உல்லாசமாக இருந்திருக்காங்க. இந்த மாதிரி ஆரம்பிக்கக்கூடிய எல்லா இல்லீகல் ரிலேஷன்ஷிப்புமே யாருக்கும் தெரியாமல் ரொம்ப நாள் மறைச்சு வைக்கவே முடியாது. இல்லை யாருக்குமே தெரிய வராது அப்படின்னும் சொல்ல முடியாது. ஏன்னா எந்த ஒரு தப்பும் ஏதாவது ஒரு வழியில் நிச்சயமாக வெளியே வந்து தான் தீரும். அதே மாதிரி தான் பவித்ராவோட இந்த உறவும் மாமியார் அலமேலுக்கும் தெரிய வருது. அலமேலு வீட்டில் இல்லாத டைமில் அடிக்கடி மணிகண்டன் பவித்ரா கூட பேசுறது, வீட்டுக்குள்ளே போனால் கதவை மூடிக்கிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் உள்ளேயே இருக்கிறது, இதை வச்சு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு தப்பான தொடர்பு இருக்கணும் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அலமேலுக்கிட்ட அவங்களோட வீட்டில் பார்த்த விஷயத்த சொல்லி, உன்னோட மருமகளை கண்டிச்சு வை, இது உன் குடும்பத்துக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அலமேலு பவித்ராவை நோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஊரில் உள்ளவங்க சொன்ன மாதிரியே பவித்ராவும் மணிகண்டனும் பேசுகிறத பார்க்கும்போது சரியா படலை. அதனால அலமேலு தன்னோட மருமக கிட்ட நேரடியாகவே இந்த விஷயத்தை பற்றி கேட்குறாங்க. அதுக்கு பவித்ரா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மணிகண்டன் சின்ன பையன், அவனோட யதார்த்தமாக பேசுகிறத நீங்கள் ஏன் இப்படி தப்பான கண்ணில் பார்க்குறீங்க, அப்படி எதுவுமே இல்லைன்னு சமாளிச்சிருக்காங்க. ஆனாலும் அலமேலு, நான் வீட்டில் இல்லாதப்ப அந்த பையன் வந்து போகிறது எனக்கு தெரியும், ஒன்றும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு அந்த பையன் ஏன் அடிக்கடி வரணும், அவனுக்கு என்ன இங்கே வேலை இருக்குது, எது எப்படியோ என்னோட மகனுக்கு மட்டும் நீ துரோகம் பண்ணாத, உனக்காகவும் உன்னோட குழந்தைக்காகவும் தான் அவன் அங்கே தனியாக கஷ்டப்படுறான், அதை யோசிச்சு ஒழுங்காக நடந்துக்க, இதுதான் நான் கடைசியாக சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி பவித்ராவை அலமேலு கண்டிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட மாமியாருக்கு தெரிஞ்சு கணவருக்கும் தெரிஞ்சா பிரச்சனை, இனி நம்ம ஒழுங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பவித்ரா நினைக்காம வீட்டில் சந்திச்சாதானே தெரிய போகுது, வெளியில போயிட்டு மணிகண்டன் கூட உல்லாசமா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சு ரகசியமா தன்னோட தகாத உறவை மெயின்டைன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பவித்ரா ஆடு மேய்க்க போறேன்னு சொல்லிட்டு அடிக்கடி வீட்டிலேருந்து போகவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த டைம்ல தான் மணிகண்டன் கூட காட்டு பகுதியில் உல்லாசம் அனுபவிச்சுட்டு இருந்திருக்காங்க. இதுக்காகவே மாமியார் மேலே அக்கறை இருக்க மாதிரி அவங்கள நம்ப வச்சுட்டும் வீட்டில் இருந்து போயிருக்காங்க. அங்கே போயிட்டு மணிகண்டனுக்கு கால் பண்ணி சொல்லி அவனையும் வர வச்சு ரெண்டு பேரும் உல்லாசமாக இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படியே போகிறப்ப தான் சரியா 24 ஜூன் 2024 அன்னைக்கு ஈவினிங் ஒரு 6 மணிக்கு மேலே சேட்டு அவரோட வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டில் அண்ணி மட்டும் இருக்கதை பார்த்துட்டு அம்மா எங்க அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா கிட்ட கேட்குறாரு. அதுக்கு பவித்ரா வெளியே ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க, ஆனால் இன்னும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இதை கேட்ட சேட்டு இந்த டைமில் அம்மா எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு நினச்சி கால் பண்ணி பார்க்குறாரு. ஆனால் அலமேலுவோட ஃபோனு வீட்டில் தான் இருக்குது. சரி, நான் போயிட்டு அம்மாவை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து கிளம்புறாரு. அதுக்கப்புறம் அம்மா ரெகுலராக போகக்கூடிய எல்லா இடத்துலையுமே போயிட்டு அவங்களோட அம்மா அலமேலுவை பற்றி விசாரிக்கிறாரு. ஆனால் யாருக்குமே அலமேலு பற்றி எந்த தகவலுமே தெரியல. அதுக்கப்புறமா தன்னோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி அந்த பையனையும் கூட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஊர் ஃபுல்லாக தேட ஆரம்பிக்கிறாங்க. ஊரில் நிறைய இடத்துல தேடும்போது தான் தனியாருக்கு சொந்தமான இடத்துல ஒரு பாடி கிடக்கிற மாதிரி பார்க்குறாங்க. அந்த இடத்துல ஃபயர் ஆன மாதிரி இருக்குது. யாரா இருக்கும்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் பார்க்குறப்ப தான் சேட்டு அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறாரு. ஒரு மகனா இத்தனை வருஷம் தங்களுக்காக வாழ்ந்த ஒரு உறவை இப்படி ஒரு நிலைமையில பார்த்தா எந்த மகனுக்கு தான் தாங்கிக்க முடியும்? இவ்வளோ நேரமாக ஊர் ஃபுல்லாக தேடின தன்னோட அம்மா கொடூரமாக கொலை செய்யப்பட்டு பாதி எரிஞ்ச நிலையில கிடக்கிறத பார்த்து கத்தி கதறி அழ ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா இதை பார்த்த தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் கால் பண்ணி சொல்கிறாரு. அவங்க சிங்காரப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கும் இப்படி ஒரு கொலை சம்பவம் எங்களோட ஊரில் நடந்திருக்கு அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இதை கேட்ட போலீஸ் உடனே அந்த ஸ்பாட்டுக்கு வர்றாங்க. அதுக்கப்புறமா சம்பவம் நடந்த இடத்த பார்த்து அங்கே இருக்கக்கூடிய தடயங்களையும் சேகரித்து பாடியை அட்டாப்சி பண்ணுறதுக்காக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புகிறாங்க. அதுக்கு அடுத்ததாக அவங்களோட விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு அலமேலுவோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட இருந்து தான் விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட மகனான சேட்டு அவருக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாரு. அடுத்ததாக மருமகள் பவித்ரா கிட்டையும் விசாரிக்கிறாங்க. அவங்களும் மாமியார் எப்பவும் போல போனாங்க, எனக்கு வேற எதுவுமே தெரியாது அப்படின்னு மட்டும்தான் சொல்கிறாங்க. ஆனால் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறாங்க. இதுதான் இந்த கேஸ்க்கு முக்கியமான ஒரு க்ளூவாகவும் இருந்திருக்கு. சம்பவம் நடந்த அன்னைக்கு காலையில் அலமேலுக்கும் பவித்ராவுக்கும் பயங்கரமான சண்டை நடந்திருக்கு. அதோட சாயந்தரம் ரொம்ப நேரம் ஆகியும் மருமக வீட்டுக்கு வரல, நான் போயிட்டு பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்காங்க அலமேலு. அதுக்கப்புறம் தான் இந்த செய்தி எங்களுக்கு கிடச்சிச்சு. எங்களுக்கு மருமக மேலே தான் சந்தேகமாக இருக்குது, நீங்கள் இந்த பொண்ணை விசாரிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அலமேலுவோட வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸ் பவித்ராவை தங்களோட விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வர்றாங்க. அப்புறமா பவித்ராவை ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு போலீஸோட சிறப்பு விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. அந்த விசாரணையிலேயே அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்ற எல்லா உண்மைகளையுமே பவித்ரா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட கள்ளக்காதலனான மணிகண்டனோட சேர்ந்து தான் மாமியாரை கொலை பண்ணதா ஒத்துக்கிட்டாங்க.
அதுக்கப்புறமா மணிகண்டனையும் அரெஸ்ட் பண்ணி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதில் அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட் இதுதான். பவித்ராவுக்கும் ஏழுமலைக்கும் கல்யாணமாகி 1.5 வயசுல ஒரு பெண் குழந்தை இருக்கு. ஏழுமலை திருப்பூர்லேயே தங்கி வேலை பார்க்கறனால லீவுக்கு மட்டும்தான் வீட்டுக்கு வந்திருக்காரு. கணவர் இல்லாமல் தனிமையில் இருந்த பவித்ரா பக்கத்து வீட்டில் இருந்த மணிகண்டன் கூட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்ச நாள்லயே இந்த பழக்கம் திருமணத்தை மீறின உறவாகவும் மாற ஆரம்பிக்குது. ஆரம்பத்தில் பவித்ரா கூட அவங்க வீட்டிலேயே உல்லாசமாக இருந்த 2 பேரும் மாமியாருக்கு இந்த உண்மை தெரிஞ்சனால ஆடு மேய்க்க போகிறதா காட்டில் உல்லாசமாக இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுவுமே மாமியாருக்கு தெரிய வருது. சம்பவம் நடந்த அன்னைக்கும் இந்த விஷயத்த சொல்லி தான் அலமேலு பவித்ரா கூட சண்டை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா சாயந்தரம் ஒரு 4:30 மணிக்கு ஆடு மேய்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா வீட்டிலேருந்து கிளம்பி போயிருக்காங்க. பவித்ரா போயிட்டு ரொம்ப நேரம் ஆகியும் அவங்க வீட்டுக்கு திரும்பி வரவே இல்லை. இன்னைக்கு மட்டும் ஏன் இவ்வளோ நேரம் லேட் ஆகுது, காலையில் 2 பேத்துக்கும் சண்டை, அதனால ஏதாவது பண்ணிக்கிட்டாளா அப்படின்னு நினச்சி பதறி போன அலமேலு பவித்ராவை தேடிக்கிட்டே போயிருக்காங்க. ஒரு தனியார் நிலத்துல அவங்களோட ஆடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிறதா பார்த்துருக்காங்க. மருமக எங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்திருக்கு. அந்த நிலத்துல ஒரு மறைவான பகுதியில் பவித்ராவும் மணிகண்டனும் தங்களை மறந்து உல்லாசத்தில் இருந்திருக்காங்க. தன்னோட மகனுக்கு துரோகம் பண்ணிட்டு மருமக இன்னொருத்தன் கூட உறவு வச்சுக்கிறத பார்த்த அலமேலுவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. தன்னோட மருமகளையும் மணிகண்டனையும் திட்டி சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. 3 பேருக்கு இடையிலையும் கடுமையான வாக்குவாதம் ஏற்படுது. ஒரு கட்டத்தில் அலமேலு இதை பற்றி நான் ஊரில் இருக்க எல்லார்கிட்டையுமே சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. அப்போ தான் மணிகண்டன் அலமேலுவை தாக்கி அவங்க கழுத்தை இறுக்கி அவங்கள கொலை பண்ண ட்ரை பண்ணுறாரு. இந்த தாக்குதலில் அலமேலு அதே இடத்துல மூச்சு திணறி இறந்து போகிறாங்க. அலமேலு இறந்ததை கன்ஃபார்ம் பண்ண மணிகண்டன் இந்த பாடியை நம்ம இப்படியே போட்டுட்டு போயிட்டோன்னா யாராவது அடையாளம் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு நினச்சி அங்கே நிறுத்தி வச்சிருந்த தன்னோட டூ வீலர்லேருந்து பெட்ரோலை பிடிச்சிட்டு வந்து அலமேலுவோட பாடி மேலே ஊற்றி ஃபயர் பண்ணியிருக்காரு. இதை எல்லாத்தையும் அங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருந்த பவித்ரா பயத்தில் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா மணிகண்டனும் எதுவுமே தெரியாத மாதிரி அவனோட வீட்டுக்கு போயிருக்கான். இவன் நினச்ச மாதிரியே அந்த பாடி ஃபுல்லாகவே எரியலை. அதனால தான் அலமேலுவோட பையன் ஈஸியாக இது அவங்க அம்மா தான் அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணியிருக்கான். போலீஸும் சீக்கிரமாக யார் கொலை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டை கேட்ட போலீஸோட அந்த ஊரில் இருக்கவங்களும் இந்த சம்பவத்தை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகிட்டாங்க. 2 பேரையும் கோர்ட்டில் ஆஜர் பண்ணி போலீஸ் சிறையில் அடைக்கிறாங்க.
தன்னோட கணவர் இறந்ததுக்கு அப்புறம் பசங்களுக்காகவே வாழ்ந்த ஒரு தாய் தன்னோட கடைசி மூச்சையும் பையனோட வாழ்க்கையை காப்பாற்றணும் அப்படின்னு நினச்ச விட்டுருக்காங்க. இதில் ஒரு பக்கம் சேட்டு ஏழுமலை தங்களோட அம்மாவை இழந்திருந்தாலும் எதுவுமே தெரியாத 1.5 வயசு குழந்தை தன்னோட அம்மாவோட இந்த உறவால் தாய்ப்பாசம் கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்பட போகுது. குடும்பத்துக்கு வருமானம் ரொம்ப முக்கியம்தான். அதை விட கணவர் மனைவி சேர்ந்து ஒரு இடத்துல வாழ்றது அதை விட ரொம்பவே முக்கியம்னு இந்த சம்பவத்திலிருந்து தெரிய வருது. சந்தர்ப்ப சூழ்நிலையால் எல்லாராலையும் ஒரே இடத்துல சேர்ந்திருக்க முடியலனாலும் சுய ஒழுக்கம் கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கு. அதோட இப்படி பிரிஞ்சு இருக்குது கஷ்டம்னு பவித்ரா நினச்சிருந்தா அவங்க கணவர்கிட்ட இதை பற்றி பேசி இருக்கலாம். அப்படி செஞ்சிருந்தா ஒரு உயிர் போயிருக்காது, குடும்பமும் இப்படி செதஞ்சிருக்காது. எது எப்படியோ எந்த இடத்துல எல்லாம் சுகத்துக்காக மட்டுமே பார்த்து ஆரம்பிக்கக்கூடிய தவறான உறவுகள் எல்லாமே ஒரு கிரைமில் முடிஞ்சு சிறையில் மீதி நாட்களை கழிக்கிற நிலைமை தான் ஏற்படுது. இந்த கிரைம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த இன்னொரு கிரைமில் சந்திக்கலாம். நன்றி.